தெய்வம் இருக்கிற வீட்டை காட்டி கொடுக்குற அறிகுறிகள்ங்க. நாம இருக்கோம், சொந்த வீடுனா தெரியாது, வாடகை வீட்டுக்கு போகிறோம், இல்லை ஒத்தி வீட்டுக்கு போகிறோம், இது போன்று வீடு மாறுறோம், அல்லது ஒரு புதுசாக ஒரு இடத்துல வீடு வாங்கி கட்ட போகிறோம், அந்த இடம் வாங்க போகிறோம், அந்த இடத்துல நாம் போய் தங்க போகிறோம் அப்படின்னு நமக்குள்ள ஆயிரம் மாற்றங்கள் இருக்கும் வீடு சார்ந்து. அது போன்ற நேரங்களில் ஒரு சில எல்லைகளில் தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வம் இருக்கு அப்படிங்கிறத எப்படி காட்டி கொடுக்கும்? நான் ஒரு வீடு மாற போறேன், அது ஒத்தி வீடோ வாடகை வீடோ அல்லது புது வீடோ எதுவாக இருந்தாலும் அந்த வீட்டுக்கு நான் மாற போறேன். ஆனால் அந்த இடத்துல ஒரு சாமி இருக்கு, ஏற்கனவே இருக்கு. இந்த மண்ணு அந்த ஆதி காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அந்த மண்ணுல ஒரு சாமி அந்த இடத்துல காத்து நிக்குது. அந்த சாமியை எப்படி அடையாளம் காட்டும், அந்த சாமி இருக்கிறத நம்ம கிட்ட எப்படி தெரியப்படுத்தும், யாருக்கு தெரியப்படுத்தும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். வீடு மாறுறதுங்கிறது சாதாரணமானது அல்ல. நாம ஒரு வீடு பார்க்குறோம் அப்படின்னா நிறைய பார்ப்பாங்க. எப்படி நல்ல நேரம் முதல் அந்த வீட்டு வாஸ்து முதல் அந்த வீடோட அமைப்பு, அந்த அந்த வாசல் அமைப்பு எல்லாம் நிறைய பார்ப்பாங்க. ஆனா அது கூடவே நமக்கு தெரியாம ஒரு சில தெய்வ சக்திகளும் அந்த எல்லையில இருக்கும். அதைத்தான் இன்னைக்கு நடந்த உண்மையான நிகழ்வை வச்சு அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு அன்பர் இருக்கார். அந்த அன்பர் வீடு மாறுறாரு. அந்த அன்பர் ஒரு சாமியாடி. அந்த அன்பர் ஒரு சாமியாடி மட்டும் இல்லாம தெய்வத்தை அளவுக்கு அதிகமா நேசிக்கிறவர். அவர் என்ன பண்றாரு, ஒரு பாவம் ரொம்ப ஏழை வறுமையில இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, வாடகை வீடு தான், ஒத்தி வீடு இல்லை, வாடகை வீடு தான். ஒரு 2-3 வீட்டில் போய் இருக்கிறாரு. அந்த 2-3 வீட்டில் அவருக்கு நிறைய கஷ்டம், நிறைய வறுமை, ஒரு பீடை, அதிகமான பீடை, முன்னேற விட மாட்டுது. அதாவது அந்த சுத்தபத்தமா அவங்க அந்த இதுல சரியா இருக்க மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு சாமியாடி அவர் அளவுல சரியா இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க அந்த அளவு சுத்தபத்தமா இருக்க மாட்டாங்க. அப்ப அவருக்கு முன்னேற்றம் இல்லை, மேலே வர்ற சாமியை கூட முழுமையா உணர முடியல. அந்த எல்லையில அந்த வீட்டுல சாமியை கூட கையெடுத்து கும்பிட முடியல. அவர் என்ன பண்றாரு, வீடு மாறி மாறி பார்க்குறாரு. 2 வீடு 3 வீடுனா ஒண்ணுமே எதுவுமே மாற்றம் இல்லை. மேலும் மேலும் அவருக்கு கஷ்டங்களும் பீடைகளும், அதே சமயம் தெய்வத்தை நெருங்க விடாம ரொம்ப தொலைவில் இருக்கிற மாதிரி தான் உணர்றாரு. அப்ப ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப மன வேதனைப்படுறாரு. ஐயா, உன்னைய உடம்புல சுமந்துக்கிட்டு நான் இது மாதிரி இருக்கனே, எனக்கு ஒரு நல்ல ஒரு இடம் இல்லாம நல்ல ஒரு வசதி இல்லாம நான் எனக்குள்ள இருக்கிற இந்த தேகத்தை நான் சுமந்துக்கிட்டு இது போன்ற சூழ்நிலைகளை நான் சிக்கி தவிக்கிறேனே, எனக்கு ஒரு இதுல இருந்து நீ எனக்கு ஒரு மாற்றம் கொடுக்க மாட்டியா, இதுல இருந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு அமைப்பை நீ ஏற்படுத்தி கொடுக்க மாட்டியா அப்படின்னு ரொம்ப அந்த தெய்வத்தை கோவிக்கிறார். நானே நினைச்சாலும் என் மனசு நினைச்சாலும் உன்னை நெருங்க முடியல ஐயா, என்னைய சுத்தி இருக்கிற இடம் அப்படி இருக்கு, என்னைய சுத்தி ஒரு தெய்வீகமான ஒரு ஒரு தெய்வ சக்திகளை என்னால உணர முடியல, அதிகமான எதிர்மறை சக்திகளைத்தான் என்னால உணர முடியுது, நானும் வலிகளையும் வேதனைகளையும் நான் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன்னு அவர் மேல வர்ற சாமிய அவரையும் அவர் மேல வந்த சாமியும் குறை சொல்லலை, அவர் செஞ்ச தப்பையும் அந்த இடத்துல சாமி கிட்ட சுட்டி காட்டி அப்படியே புலம்புறார். புலம்பி அந்த சாமிகிட்ட அப்படியே அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, இதுக்கு ஒரு விமோச்சனம் இல்லையாயான்னு. அப்ப அந்த சாமி அவரை முகம் பார்க்குது. எந்த சாமி? அவர் மேல வர்ற சாமி முகம் பார்க்குது. எப்படி முகம் பார்க்குது? இப்ப இருக்காருல அந்த வீடு சுத்தம் இல்லாம, ஒரு வாஸ்து நிலை சரியில்லாம, ஒரு ஆரோக்கியம் இல்லாம அந்த வீட்டு ஓனர் வர்றாரு. வந்து, எப்பா எப்பா எனக்கு தெரிஞ்சவங்க நெருக்கமானவங்க இந்த வீட்டுக்கு வர்றாங்கப்பா, எனக்கு எனக்கு அந்த ஒரு 10 நாள்ல ஒரு 15 நாள்ல வீட்டை காலி பண்ணி கொடுங்க, எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, என் கூட பிறந்தவங்க, அவங்களுக்கு ஒரு இது மாதிரி ஒரு வேலை, ஒரு அரசாங்க வேலை வாங்கி வர்றாங்க, நான் தான் அவங்கள பார்த்துக்கணும், வேற யாரும் இல்லை, அதனால நீ இந்த வீட்டை உடனே காலி பண்ணி கொடுங்க ஐயா அப்படின்னு அந்த வீட்டு ஓனர் இவர்கிட்ட சொல்லிடுறாரு. எப்ப அவரு அந்த சாமி கிட்ட அழுது புலம்புனதுக்கு அப்புறம் வீட்டு ஓனர் வந்து உடனே வீட்டை காலி பண்ண சொல்லு. அப்ப அவருக்கு இடி மேல இடி, என்னையா உன்னைய வணங்குனதுக்கா, என்ன உன்னைய நினைச்சேன் வணங்குனேன், உங்ககிட்ட புலம்புனேன், என்ன புலம்புன மறுகணமே இருக்கிற வீட்டையும் காலி பண்ண பாக்குறேன்னு மறுபடியும் அந்த சாமியை திட்டுறாரு. அப்ப என்ன பண்றாரு, வேற வழி இல்லையே, கோபமா ஆக்ரோஷமா வைக்கிற கோரிக்கையை நிராகரிச்சு, இல்லைங்க அதெல்லாம் காலி பண்ண முடியாது, அதை எப்படி காலி பண்ண முடியும், நீங்க என்ன 15 நாள்ல எப்படிங்க வீடு கிடைக்குமா, எங்களுக்கு 2 மாசம் 3 மாசம் எங்களுக்கு கால அவகாசம் கொடுத்தாதானாங்க நாங்க பிள்ளை குட்டியோட நாங்க வீடு பார்த்து போக முடியும், நீங்க 15 நாள்ல எப்படி அப்படின்னு ஆக்ரோஷமா கோபமா சீன்றவங்ககிட்ட சீண்டி எதிர்த்து பேசிட முடியும். அன்பை வைக்கிறாங்களே பணயமா, அன்பால இது மாதிரி என்னுடைய தங்கச்சிக்கு யாரும் இல்லை, அவங்களுக்கு இதுதான், நான் தான் அந்த வீடுதான்னு சொல்லும்போது அன்பை பணைய வைக்கும்போது பணிஞ்சுதானே போகணும். யாராக இருந்தாலும், அது பெரிய வீரனா இருந்தாலும், பெரிய கோடான கோடீஸ்வரனா இருந்தாலும், அல்லது பிச்சாதிபதியா இருந்தாலும் பணிஞ்சுதானே போகணும். ஏன்னா அவங்க முன்னாடி வைக்கிறது அன்பே, அந்த அன்புக்கு அடி பணிஞ்சிருவோமே. நாம அடி பண்ணிட்டா நம்மளுடைய தேகம் அடி பணிஞ்சிருமே, அது நம்மளுடைய உடல், அது இயற்கை இயல்பு தானே. இப்ப என்ன பண்றாரு, மறுபடியும் அந்த சாமியை திட்டிட்டு வீடு பார்க்குறாரு. அவரும் பார்க்குறாரு, அவங்க சம்சாரமும் பார்க்குறாங்க, ஒரு 10-15 வீடு பார்க்குறாங்க, வீடு எங்கேயும் அமையலை. அப்ப அவர் ஒரே ஒரு முடிவு, அடுத்த வட்டம் எப்படியாவது நம்ம கஷ்டப்பட்டு வீட்டு வாடகை சேர்த்து போனாலும் பரவாயில்ல, நம்ம நல்ல வீடாகத்தான் போகணும், நம்ம நல்லா சுத்தபத்தமா நம்ம இருக்கணும், நல்லா இருக்கிற வீடு நல்லா காத்தோட்டமா, நல்லா தெய்வத்துக்கு தனியா பூஜை அறை எல்லாம் இருக்கணுங்கிற மாதிரி மனசுக்குள்ள எண்ணத்தை வச்சுட்டு அப்படியே அவரும் வீடு பார்க்குறாரு, தேடுறாரு. ஒரு 10 வீட்டுக்கு மேல பார்த்துட்டாரு, வீடு ஒன்றும் கிடைக்கல. ஒரு நாள் எப்படி அந்த திசை, அந்த சாமி அவர் குலசாமி இருக்கிற திசையை நோக்கி ஒரு வீடு. அவர் அப்படியே போறாரு. போகும்போது வெளியே அந்த வீட்டுக்கு வெளியே பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு அழகான அவர் மனசு சந்தோஷப்படுது. அந்த வீட்டை தாண்டி போகும்போது ஒரு மனசு சந்தோஷப்படுது. ஆஹா, இப்படி ஒரு வீடு நமக்கு அமைஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே என்ன பண்றாரு, அப்படியே போறாரு. போகும்போது அங்க ஒரு இந்த தரகர் இருப்பாங்கல்ல, அவர் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட, ஐயா இந்த ஏரியாவில் ஏதாவது வீடு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, வீடு இருக்குங்க, ஆனா ரொம்ப விலை அதிகமா இருக்கு, அது ரொம்ப அதெல்லாம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்கய்யா நீங்க காட்டுங்க, கொஞ்சம் அதிகமா இருந்தா கூட நான் கொஞ்சம் நல்லா, ஏன்னா வீடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே அவரு அந்த தரகர் கூப்பிட்டு வர்றாரு. எந்த இடத்துக்கு, எந்த இடத்துல ஒரு வீட்டை பார்த்து இந்த வீடு மாதிரி நமக்கு அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்குமேன்னு அவர் மனசு சந்தோஷப்பட்டுச்சா அந்த வீட்டுக்கே வர்றாரு. இந்த வீடு தாங்க பாருங்க அப்படின்னு. அப்ப அவர் போய் வீட்டை உள்ள பார்க்க உடனே அவரு உள்ள கூட போகல, வெளியே நின்ன கணமே முடிவு பண்ணிட்டாரு, இந்த வீடு நல்லா ஒரு பார்க்க பார்வையா நம்மளால நம்ம சாமியை உணர முடியுது, இந்த இடத்துல நமக்கு பாதுகாப்பா இருக்கும், எல்லா நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு உணர முடியுதுன்னு வீட்டுக்குள்ள போகாமே முடிவு பண்ணிட்டாரு. உள்ள போறாரு, வீட்டை பார்க்கறாரு, புடிச்சு போச்சு, சரி அப்படின்ட்டு பேசுறாங்க. எல்லாமே அவருக்கு சாதகமா அமையுது. வீடும் மாறுறாரு, அந்த வீட்டுக்கு குடி வர்றாரு. அந்த இடத்துல ஒரு சாமி குடிகொண்டு நிக்குது. இந்த இடத்துல அன்பர்கள் ரொம்ப கவனமா கவனிக்கணும். நான் ஏன் ஒரு சாமி இருக்கு ஒரு வீட்டுல இருக்கு அப்படின்னா அதனுடைய அறிகுறிகளை எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, அந்த இடத்துல அவர் போற அந்த புது வீட்டுல ஒரு சாமி இருக்கு. அந்த சாமி அந்த எல்லையை அந்த மக்களை காத்து வருது. அப்ப இவர் என்ன பண்றாரு, அவர் மேல வர்ற சாமிகிட்ட புலம்புனார் பார்த்தீங்களா, என்னய்யா ஒரு விமோச்சனமே இல்லையான்னு. அந்த சாமி எடுத்த முடிவு தான் இந்த எல்லையில அவருக்கு கிடைச்ச வீடு. அப்ப அந்த இடத்துல அவர் போறதுக்கு முன்னாடியே அவருக்கு அந்த எல்லைக்கு பாதுகாப்பா ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு தெய்வம் இருக்கு, அது அவருக்கு தெரியல. சரி அப்படின்னு வீடு மாறுறாரு, நல்லா அழகா நல்லா பாலை காய்ச்சுறாரு, சொந்த பந்தங்களை கூப்பிடுறாரு, நல்லா விசேஷம் வைக்கிறாரு, நல்லா அழகா வீடு மாறிட்டாரு. கடனை வாங்கி கூட செஞ்சுட்டாரு, வீடை மாறிட்டார். மாறின உடனே அந்த வீட்டுல முத நாள் விட்டுட்டு இரண்டாவது நாள் இரவு கனவு வருது. எப்படி கனவு வருது? அந்த எல்லையில இருக்க சாமி அவர்கிட்ட பேசுது. எப்படி பேசுது? அவரு வீட்டு வாசல் நிலவாசல்ல இருக்காரு. அந்த அந்த எல்லையில இருக்க சாமி அந்த வீட்டு ஓனரோட உருவத்தோட வந்து வீட்டுக்கு வெளியே வாசப்படியில நின்று அவரை பார்த்து அவர்கிட்ட பேசுது. எப்படி எப்படி பேசுதுன்னு பாருங்க. என்னப்பா கலங்கி நின்ன, இப்ப எப்படி இருக்கு நீ இருக்கிற இடம், உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா? இப்ப இந்த இடத்துல நீ இதுக்கு முன்னாடி செஞ்ச தவற நீ செய்ய மாட்டேலப்பா, இனி நீ என்னை நினைப்பியா, நீ காலத்துக்கு நீ வணங்கி வருவியா?
நீ வணங்கி வரணுமப்பா. அப்படி நீ வணங்கி நீ வரலாட்டினாலும் உனக்கு ஒரு சில தவறான நிகழ்வுகள் நடக்காம, எதிர்மறை சக்திகள் உன்னை சாடாம, வறுமை, கஷ்டம், பிணி, நோய் உன்னை தாக்காம பாதுகாக்க இந்த நிலையில நான் இருக்கேன்டா, நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி வாசப்படியில நின்று அவர்கிட்ட பேசுது. அதிகாலையில் எழுந்த உடனே அவருக்கு சந்தோஷம். அவர் புரிஞ்சுக்கிட்டார், இந்த எல்லையில சாமி இருக்கப்பா, அந்த சாமி தான் நமக்கு வந்து இவ்வளவு ஒரு அழகா நம்ம கூட பேசியிருக்கு அப்படின்னு. ஏன் அவருக்கு பேசுச்சு, எதுக்கு பேசுச்சு அப்படின்னா, சாதாரண மனுஷனா இருந்தா பேசாது. அவர் மேல ஒரு தெய்வம் இருக்கிறதுனால அந்த சாமி அந்த தெய்வத்தை மதிச்சு அதுக்கு அடைக்கலம் கொடுத்து அந்த சாமிக்கு பாதுகாப்பா, அந்த சாமி சுமக்கிற அந்த வாகனம் அந்த அவருக்கு பாதுகாப்பா அந்த சாமி எல்லையும் கொடுத்தது மட்டுமல்லாம உனக்கு காவலா நான் நிக்கிறேன்னு வேற சொல்லுது. எப்பேற்பட்ட விஷயம் இது மாதிரி நடக்குங்க. சாமியாடி வரும் மக்களுக்கு நடக்கும், தெய்வத்தை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பெருமக்களுக்கு நடக்கும். அந்த எல்லையில எந்த சாமி இருந்தாலும் ஒரு சாமியாடி போகும்போது அந்த சாமியாடி கூட அந்த சாமி பேசு, நான் இருக்கேன்னு காட்டி கொடுக்கும். நான் உனக்கு பாதுகாப்பா இருக்கேன், உன் மேல இருக்கிறது அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் அக்காளா இருந்தாலும் தங்கச்சியாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் உனக்கு பாதுகாப்பா நான் இருக்கேனப்பா. மனுஷனுக்குள்ளதாங்க பாகுபாடு இருக்கும். சாதி மதம்னு பிரிச்சு நீ பெரியவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன் மனுஷனுக்குள்ளதான் இருக்குமே தவிர தெய்வத்துக்குள்ள இருக்காது. எத்தனை சாமி ஆயிரம் கோடான கோடி குலசாமியா இருந்தாலும் அந்த தெய்வம் எல்லாத்துக்கும் சமங்கிற மாதிரி தான் அந்த தெய்வம் அதனுடைய அருட்பார்வையை கொடுக்கும். அதுக்கு ஒரு சான்று தான் இன்னைக்கு இந்த பதிவு. உண்மையான நிகழ்வின் அடிப்படையில கஷ்டப்படுற மக்களுக்கு தெய்வத்தை நெருங்கணும், தெய்வத்தை வணங்கணும், தடைகளை உடைச்சு முன்னேறணும்னு நினைக்கிற மக்களுக்கு அவங்க குலசாமி எப்படி உதவி செஞ்சிச்சு, மற்ற தெய்வம் எப்படி அடைக்கலம் கொடுத்துச்சு, நான் இருக்கேன் அப்படின்னு எப்படி அந்த சாமி அவர் வீட்டு வாசல்ல வந்து அருள்வாக்கு மாதிரி சொல்லி அவருக்கு நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு அப்படிங்கிற உண்மையான நிகழ்வு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.